Hi students, so இன்னைக்கு நம்ம வந்து 12ஆம் வகுப்புல வந்து மூணாவது பாடம் படிச்சிருப்பீங்க இல்லையா? என்னது? காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவு. சோ அதுல கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா டேஞ்ஜன்ட் கால்வனோமீட்டர். சோ ஏற்கனவே கால்வனோமீட்டர்ங்கிற வேர்டு வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? ஒரு மின் சுற்றுல ஓகே பாயக்கூடிய மின்னோட்டம், ஐ மீன் எலக்ட்ரிக் கரண்ட் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. சோ அதை அளவிடுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி அப்படின்னு சொல்லுவோம். சோ அதே மாதிரி இங்க வந்து என்ன அப்படின்னா டேஞ்ஜன்ட் கால்வனோமீட்டர். ஓகேவா? சோ இந்த டேஞ்ஜன்ட் கால்வனோமீட்டரும் ஒரு மின் சுற்றுல பாயக்கூடிய மிக குறைந்த மின்னோட்டத்தை அளக்கக்கூடிய ஒரு கருவி. சரி, சோ ஒவ்வொரு கருவிக்கும் வந்து பாத்தீங்கன்னா அளவிடக்கூடிய கருவிக்கும் ஒரு தத்துவம் இருக்கும் இல்லையா? சோ அதே மாதிரி இந்த டேஞ்ஜன்ட் கால்வனோமீட்டருக்கும் ஒரு தத்துவம் இருக்கு. எந்த தத்துவத்தினுடைய அடிப்படையில வந்து இது செயல்படுது அப்படின்னா டேஞ்ஜன்ட் விதி. டேஞ்ஜன்ட் விதியினுடைய அடிப்படையில தான் செயல்படுது. என்ன டேஞ்ஜன்ட் விதி அப்படின்னா என்ன? சரி, அதாவது இரண்டு காந்த புலங்கள். சோ ஒன்னு என்ன அப்படின்னா, சோ இதான் வந்து டேஞ்ஜன்ட் கால்வனோமீட்டருடைய வரைபடம். இப்படிதான் இருக்கும் பாக்குறதுக்கு. சோ இது வந்து ஒரு வட்டச்சுருள். வட்டச்சுருள்ல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா நமக்கு தேவையான அளவு வந்து தாமிர கம்பிகளை என்ன பண்ணிருப்பாங்க, சுத்தி இருப்பாங்க. இந்த தாமிர கம்பியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுற்றுகளின் எண்ணிக்கை வந்து இந்த 4 ஸ்க்ரூ இல்லையா? முதல் 2 ஸ்க்ரூல வந்து நீங்க நம்ம மின்கலனை கனெக்ட் பண்ணோம், பேட்டரியை கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா 2 சுற்றுகள்ல மட்டும் மின்னோட்டம் பாயும். அப்ப மின்னோட்டம் பாயும் என்ன ஆகும்? இந்த மின்னோட்டம் பாயக்கூடிய மின்னோட்டம் பாயக்கூடிய கம்பி சுருளை சுத்தி என்ன இருக்கும்? காந்த புலம் வந்து உருவாகும். அதுதான் பின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி ஃபர்ஸ்ட் தேர்டு நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா 5 சுற்றுகள், ஃபர்ஸ்டும் இந்த லாஸ்டும் அப்படின்னா 50 சுற்றுகள். நம்ம சில ஆய்வகங்கள்ல வந்து 500 சுற்றுகள் வரைக்கும் பயன்படுத்துவோம். சோ மொத்தத்துல இதுல சுத்தி இருக்கக்கூடிய கம்பிச்சுருள்ல மின்னோட்டம் பாயும் போது, இப்படி மின்னோட்டம் பாயும் போது இதை சுத்தி என்ன உருவாகும்? காந்த புலம் இப்படி உருவாகும். படிச்சிருப்பீங்க இல்லையா? ஒரு கம்பிச்சுருள் இப்படி இருக்குன்னா இப்படி மின்னோட்டம் பாயும் போது இதை சுத்தி காந்த புலம் உருவாகும். இதான் காந்த புலம். ஓகே, அப்ப காந்த புலத்தினுடைய திசையானது மின்னோட்டம் பாயும் திசைக்கு எப்பவுமே செங்குத்தா இருக்கும். அப்படி இந்த காந்தப்புலம் இங்க செயல்படும். சரி, அப்ப பாருங்க, அப்ப ஒரு காந்தப்புலம் இந்த மாதிரி இருக்கு. சோ இதான் பி வெக்டார். இந்த காந்தப்புலம் எப்படி உருவாச்சு? இந்த வட்ட சுருள்ல சுத்தி வச்சிருக்கக்கூடிய கம்பி சுருள்ல மின்னோட்டம் பாயும் போது அதுக்கு செங்குத்தாக செயல்படக்கூடிய அல்லது உருவாகக்கூடிய காந்தப்புலம் இல்லையா? சரி, ஒண்ணு. இன்னொன்னு வந்து புவியினுடைய கிடைத்தள காந்தப்புலக்கூறு இல்லையா? புவியினுடைய காந்தப்புலத்தை வந்து ரெண்டா பிரிப்பாங்க. நம்ம இந்த லெசனுடைய இன்ட்ரோடக்ஷன்லயே படிச்சிருப்போம். என்னெல்லாம்? கிடைத்தள கூறு, இன்னொன்னு வந்து செங்குத்து கூறு. சரியா? சோ அப்ப கிடைத்தள கூறு அப்பதான் BH அப்படின்னு சொல்லுவோம். BH, Hனா ஹரிசாண்டல், Bனா மேக்னெட்டிக் ஃபீல்ட், தமிழ்ல காந்தப்புலம் இல்லையா? அப்ப இது என்னது? புவியினுடைய கிடைத்தள காந்தக்கூறு. இது வந்து இதுல பாயக்கூடிய மின்னோட்டத்தினால உருவாகக்கூடிய காந்தப்புலம். சரியா? சோ இதுல செலுத்தக்கூடிய மின்னோட்டம் கான்ஸ்டன்டா இருக்கணும், மாறிலியா இருக்கணும். அதாவது யூனிஃபார்ம் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதுல உருவாகக்கூடிய காந்தப்புலமும் சீரானதா இருக்கும். அப்ப ரெண்டு காந்த புலங்களுக்கு இடையில ஒரு காந்த ஊசி இந்த இடத்துல வைக்கிறேன். ஒரு காந்த ஊசியை வச்சேன் அப்படின்னா இந்த காந்த ஊசி என்ன ஆகும்? இந்த ரெண்டு காந்த புலங்களாலையும் விலகல் அடைஞ்சு இந்த ரெண்டு காந்த புலங்களுக்கும் தொகுபயன் திசை இந்த மாதிரி நிற்கும். காந்த ஊசி இது வடதுருவம், இது வந்து தென் துருவம், இந்த மாதிரி நிற்கும். சோ இந்த காந்த ஊசி இந்த புவியினுடைய கிடைத்தள காந்த கூறினுடைய உருவாக்கக்கூடிய கோணம் தீட்டா. புரியுதா? தொகுபயன் திசை அப்படின்னா இரண்டிற்கும் இடைப்பட்ட இடத்துல வந்து இந்த காந்த ஊசி நிற்கும். எப்ப? இந்த ரெண்டு காந்த புலம் செயல்படுத்தும் போது. இப்ப புவியினுடைய காந்தப்புலம் மட்டும் இருக்கும் போது இந்த சுருள்ல வந்து மின்னோட்டம் பாயாம இருந்துச்சுன்னா இந்த காந்தப்புலம் இருக்காது. அப்ப இந்த காந்த ஊசி நம்ம இப்படி வச்சிருக்கும் போது அது அப்படியே தான் இருக்கும், எந்த விலகலும் இருக்காது. எப்ப வந்து இதுல மின்னோட்டம் பாயுதோ அப்ப இதுல உருவாக்கக்கூடிய காந்தப்புலம் இதனுடைய திசை இப்படி இருக்கும். அந்த நேரத்துல வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த காந்த ஊசி விலகல் அடைஞ்சு இப்படி வரும். இது என்ன ஆகும்? விலகல் அடைஞ்சு இப்படி ஆசிலேட் ஆகும். இது ஓய்வு நிலைக்கு வரும்போது இந்த ரெண்டு காந்த புலங்களுக்கும் இடையில, அதாவது தொகுப்பயன் திசையில நிற்கும். சோ இதுதான் டேஞ்ஜன்ட் விதி. சரியா? அப்ப பாருங்க, திருப்பி சொல்றேன். இரண்டு சீரான காந்த புலங்களுக்கு இடையில் ஒரு காந்த ஊசியை வைக்கும் போது காந்த ஊசியானது இரண்டு காந்த புலங்களுக்கும் தொகுபயன் திசையில் நிற்கும். சோ இதான் வந்து டேஞ்ஜன்ட் விதி. ஓகேவா? அப்ப பாருங்க, இது காந்த ஊசி, வடதுருவம் தென் துருவம் இதா இருக்கு பாருங்க, இதான் காந்த ஊசி. சரி, நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம். சோ இது விதி சொல்லிட்டேன். அப்ப என்னுடைய பயன் ஆக்சுவலா ரெண்டு யூஸ் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, நம்ம லெபார்டரியில ஆய்வகத்துல என்ன கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னா இதுல பாயக்கூடிய மின்னோட்டம் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த புவியினுடைய காந்த கிடைத்தள கூறு, ஐ மீன் BH மதிப்பை கண்டுபிடிப்போம். சோ இதுல வந்து நமக்கு என்ன கொடுத்திருக்கோம் அப்படின்னா மின்னோட்டத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுவும் உண்மைதான். இந்த கால்வனோமீட்டரை யூஸ் பண்ணி மின்சுற்றுல பாயக்கூடிய மிக குறைந்த அளவு மின்னோட்டத்தை உருவாக்கலாம். சரியா? சோ இதுக்கு இன்னொரு பேர் கூட சொல்லலாம். இது என்ன வகையான கால்வனோமீட்டர் அப்படின்னு சொன்னா இயங்கு காந்தம். அதாவது இங்கிலீஷ்ல வந்து மூவிங் மேக்னெட் டைப் கால்வனோமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். சரி, ஓகே, விஷயத்துக்கு வரும். ஓகே, அப்ப தத்துவம் சொல்லிட்டேன் இல்லையா? தத்துவம் எதனுடைய தத்துவமா?
டேஞ்சன்ட் கால்வனோமீட்டருடைய தத்துவம் என்ன தத்துவம்? டேஞ்ஜன்ட் விதி. சரி, அதை ப்ரூவ் பண்ணுவோம். இதுல என்னென்ன இருக்குன்னு முதல்ல பார்ப்போமா? சரி, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதா இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு சுழல் மேடை, ரவுண்டா இருக்கும் சுழல் மேடை. இதா இருக்கு இல்லையா, இது ஒரு சுழல் மேடை, இப்படி ஒரு ரவுண்டா இருக்கும். இது கரெக்டா கிடைத்தளமா பிளாட்டா இருக்கிறதுக்காக 3 திருகுகள், இப்படி ஒண்ணு, இங்க 2, மூணாவது ஒண்ணு. இந்த 1 2 இது ரெண்டு நம்ம கண்ணுக்கு தெரியுது, மூணாவது பின்னாடி இருக்கும். சோ இதா இருக்கு. அப்படி 3 திருகுகள் எதுக்கு? அந்த திருகுகளை வந்து நீங்க சரி செய்து இந்த இதா இருக்கு இல்லையா, இந்த கிடைத்தள சுழல் மேடை, சுழலக்கூடிய மேடையை வந்து கிடைத்தளமா வைக்கலாம். சரி, இந்த கிடைத்தள இது இருக்கு இல்லையா, சுழல் மேடையில வந்து 4 திருகுகள் இருக்கும். இந்த 4 திருகுகள் வந்து எதை தீர்மானிக்குது அப்படின்னா, இதில் நம்ம பயன்படுத்தக்கூடிய சுற்றுகளின் எண்ணிக்கை. இப்ப 2 சுற்றுகள் போதும் அப்படின்னா முதல் திருகுலையும் ரெண்டாவது திருகுலையும் கனெக்ட் பண்ணணும். என்ன மதிப்பு கொடுத்துருப்போம். முதல் திருகு அப்படின்னா 0, இது 2, இது 5, இது 50, 500 சுற்றுகள் வரைக்கும் இருக்கும். அது 5th screw ஒண்ணு இருந்துச்சுன்னா அது ஆய்வகங்கள்ல பயன்படுத்துவோம் இல்லையா? சரி, ஓகே. சோ அப்ப நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்க்ரூஸ், அந்த சுற்றுகளின் எண்ணிக்கையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, திருப்பி இதுக்கு மேல வந்து பாருங்க, இந்த எலும்புனது மாதிரி ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, மேல நோக்கி கொஞ்சம் எலும்புனது மாதிரி இருக்கு, அதான் பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பீடத்துக்கு மேல என்ன இருக்கு அப்படின்னா வட்ட வடிவுல வந்து ஒரு இது என்னது, காந்த ஊசி பெட்டி, காந்த ஊசி பெட்டி அப்படின்னு சொல்லுவோம். என்ன பெட்டி? காந்த ஊசி பெட்டி. சரி, அப்புறம் இது என்னது? சுழல் மேடை, மேடை. சரியா? இது வந்து வேணா தாங்கி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பேரு தான் வந்து என்ன அப்படின்னா வட்டச்சுருள். சரி, இந்த காந்த ஊசி பெட்டி இது எப்படி இருக்குன்னா வட்ட வடிவில இருக்கும். இதுல வந்து அளவுகள் வந்து டிகிரியில வந்து குறிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல 0, அப்புறம் இங்க 30, அப்புறம் இங்க 60, இங்க 90, இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் திருப்பி குறைஞ்சிட்டே வரும். இங்க 60, இது 30, இது 0. சரியா? 30, 60, 0. திருப்பி எப்படி இருக்கும்? இங்க 0ல ஆரம்பிச்சு இங்க எதுல முடியும்? 90ல முடியும். 90 டிகிரி. அப்ப இதை ரெண்டா பிரிச்சேன் அப்படின்னா இது 60, இது 30. அதே மாதிரி இங்க 60, இது 30. இப்படி இந்த காந்த ஊசி பெட்டியை வந்து 4 கால் பகுதிகளா பிரிச்சிருப்பாங்க. கால் பகுதி இல்லையா? இப்படி இருக்குன்னா 4 கால் பகுதி.
1 2 3. இங்க பாருங்க, 0ல இருந்து 90, திருப்பி 90ல இருந்து 0, 0ல இருந்து 90. அப்ப இது ஒரு கால் பகுதி, எத்தனை டிகிரி? 90 டிகிரி. இது ஒரு கால் பகுதி 90 டிகிரி. இது ஒரு கால் பகுதி 90 டிகிரி. இது ஒரு கால் பகுதி 90 டிகிரி. மொத்தமா 360 டிகிரி. ஆனா இந்த காந்த ஊசி பெட்டி எத்தனை பகுதிகளா பிரிச்சிருப்பாங்க? கோண அடிப்படையில 4 கால் பகுதியை பிரிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு கால் பகுதியினுடைய மதிப்பு வந்து 90 டிகிரி. சரியா? ஓகே. சோ இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நடுவுல மையத்துல இந்த காந்த ஊசி பெட்டியினுடைய மையத்துல என்ன இருக்கு பாருங்க, ஒரு காந்த ஊசி. இந்த இருக்கு பாத்தீங்களா, இதான் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காந்த ஊசி. இந்த காந்த ஊசியினுடைய மையமும் இந்த காந்த ஊசி பெட்டியினுடைய மையமும் ஒன்னோட ஒண்ணு பொருந்துற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காந்த ஊசி. சோ இந்த காந்த ஊசி வந்து இப்படி விலகல் அடைஞ்சிட்டே இருக்கும். ஓகேவா? குட். சோ இந்த காந்த ஊசி, இது காந்த ஊசின்னு வச்சுங்களேன். இந்த காந்த ஊசிக்கு செங்குத்தா இப்படி என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு அலுமினிய குறிமுலை வந்து பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த அலுமினிய குறிமுலை வந்து காந்த புலத்தால என்ன ஆகாது, கவரப்படாது. சரியா? சோ அது வந்து ஒரு அலுமினிய பொருளை வந்து காந்தத்து மேல வச்சீங்க அப்படின்னா என்ன ஆகாது, ஒட்டாது. சரியா? ஓகே. சோ அப்ப அந்த அலுமினிய குறிமுலையுடைய திசையை வச்சுதான் நம்ம இங்க வந்து மின்னோட்டத்தை அளக்க போறோம். சரியா? ஓகே. அப்ப பாருங்க, இது ஒரு காந்த ஊசி. காந்த ஊசிக்கு செங்குத்தா இதுதான் அந்த அலுமினிய குறிமுள். தொடக்கத்துல வந்து எப்படி வைக்கணும் இல்லையா, அந்த அமைப்பை வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னா நல்லா பாருங்க. இந்த இதா இருக்கு இல்லையா அலுமினிய குறிமுள், இந்த காந்த ஊசி பெட்டியில இருக்கக்கூடிய அந்த 0 டிகிரி இருக்கு இல்லையா, அதுக்கு நேரா. அப்ப இந்த குறிமுள் வந்து அப்படின்னா இது ஒரு குறிமுள், இந்த பக்கம் 0 இந்த பக்கம் 0 அந்த மாதிரி வைக்கணும். சரியா? திருப்பி இந்த இருக்கு இல்லையா காந்த ஊசி, காந்த ஊசி இதுல ஒரு டாட் இருக்கும். இந்த காந்த ஊசி இப்படி இருக்கு. இது வட்டச்சுருள். வட்டச்சுருளுடைய தளம் காந்த ஊசிக்கு எப்படி இருக்கணும், இணையா இருக்கணும். ஃபர்ஸ்ட் இணையா வச்சிருக்கிறேன். சோ இதான் வந்து அமைப்பு. சோ இந்த வட்டச்சுருள்ல வந்து மின்னோட்டம் பாயிறதுக்கு முன்னாடி இந்த சுருள், ஐ மீன் இந்த காந்த ஊசி பெட்டியில வந்து எந்த விலகலும் இருக்காது. சரியா? இப்ப என்ன பண்றேன் அப்படின்னா இந்த இருக்கு இல்லையா, இதுல ஏதாவது ரெண்டு திருகுகளை நான் யூஸ் பண்ண போறேன். எக்ஸாம்பிள், முதல் திருகு, ரெண்டாவது திருகு. இந்த இடத்துல என்ன பண்றேன், ஒரு மின்கலனை கனெக்ட் பண்றேன். பேட்டரி இல்லையா, கனெக்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இதுல மின்னோட்டம் பாயும், ஐங்கிற மின்னோட்டம். அப்ப இந்த வட்டச்சுருள்ல இதுல வந்து சுத்தி வச்சிருப்பாங்க. இதுல ரெண்டு சுற்று இருக்கக்கூடிய ஒரு கம்பி சுருள் இருக்கும். அதுக்கு ரெண்டு முனை இருக்குமா, ஒரு முனை இதுலயும் இன்னொரு முனை இதுலயும் வச்சிருப்பாங்க. இப்ப இதுல மின்னோட்டம் கொடுக்கும் போது அந்த ரெண்டு சுற்றுல மட்டும் மின்னோட்டம் பாயும். அதே மாதிரி அடுத்து 5 சுற்றுகள் இருக்கக்கூடிய கம்பி சுருளை இதுல வச்சிருப்பாங்க. 5 சுற்றுகள். அந்த கம்பி சுருளுடைய தடிமன் வேற கூட இருக்கலாம் இல்லையா, ஒரே தடிமனும் இருக்கலாம், வேற வேற தடிமன். எதுக்காக வேற வேற தடிமன் அப்படின்னா வித்தியாசமான மின்னோட்ட அடர்த்தியை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தலாம். சரியா? ஓகே. சோ அதே மாதிரி ஒருவேளை முதல் ஸ்க்ரூவும் மூணாவது ஸ்க்ரூவும் பயன்படுத்தீங்கன்னா 5 சுற்றுகள்ல மின்னோட்டம் பாயும். முதலும் லாஸ்டும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா 50 சுற்றுகள்ல மின்னோட்டம் பாயும். இது மைண்ட்ல நல்லா பிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரி, அப்படி இதுல மின்னோட்டம் பாயும் போது இதை சுத்தி என்ன உருவாகும்? காந்த புலம் உருவாகும். அப்ப இந்த காந்த புலம் என்ன ஆகுதுன்னா நேரா இந்த காந்த ஊசியினுடைய மையம், ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மின்னோட்டம் இப்படி பாயுது அப்படின்னா காந்த புலம் இப்படி செயல்படும் இல்லையா? மின்னோட்டம் ஒரு சுருள் எப்படி பாயுதுன்னா இப்படி காந்த புலம் உருவாகும். இந்த இடத்துல ஒரு காந்த ஊசி வச்சிருக்கேன் அப்படின்னா பாத்தீங்களா, காந்த ஊசி இருக்கா? அப்ப இந்த காந்த புலம் என்ன ஆகும்? இந்த காந்த ஊசியில செயல்படும் போது காந்த ஊசி விலகலடையும். அப்ப இதுதான் காந்த புலத்தினுடைய திசை. மின்னோட்டம் பாயும் போது உருவாக்கக்கூடிய காந்த புலத்தினுடைய திசை இது. அதான் போட்டிருக்கு காந்த புலம். இது புவியினுடைய கிடைத்தள காந்த புல கூறு. சரியா? தொடக்கத்துல மின்னோட்டம் பாயறதுக்கு முன்னாடி காந்த ஊசியினுடைய பொசிஷனும் சரி, இந்த புவியினுடைய கிடைத்தள கூறு காந்த புல கிடைத்தள கூறுடைய திசையும் ஒரே திசையில இருக்கும். எப்ப மின்னோட்டம் பாயுதோ அப்ப இப்படி இருக்கக்கூடிய காந்த ஊசி மின்னோட்டம் பாயும் போது இன்னொரு புலம் உருவாகுது இல்லையா, காந்த புலம். அப்ப என்ன ஆகுதுன்னா விலகல் அடைஞ்சு இப்படி நிற்கும். அப்ப இந்த காந்த ஊசியும் இந்த காந்த புல புவி காந்த புல கிடைத்தள கூறுக்கும் இடையே உருவாக்கக்கூடிய ஆங்கிள் தீட்டா. சரியா? சோ அப்ப விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சோ ஓகே, இப்ப இதுல இருந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அப்ப ரெண்டு காந்த புலங்களுக்கு இடையில காந்த ஊசி இப்படி நிக்குது விலகலின் காரணமா. இப்ப என்ன பண்றேன், இதுல இருந்து ஒரு செங்குத்து கோடு இப்படி வரையறேன். இப்ப எனக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிச்சு. இது பின்னா இதுக்கு ஆப்போசிட் இதுவும் என்ன இருக்கும், பியா இருக்கும். ஏன்னா இது வந்து கிடைத்தளம் எக்ஸ் அச்சு. சரி, அப்ப இது வந்து என்னது, இது BH. Okay, so இதுல இருந்து இங்க எழுத போறேன், tan theta is equal to opposite side by adjacent side இல்லையா? தமிழ்ல என்ன சொல்லுவோம், ஆப்போசிட் அப்படின்னு என்ன, எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். அப்ப tan theta equal to எதிர்பக்கம், இதுக்கு எதிர்பக்கம் எது, இது b vector by, என்ன வெக்டார் யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா எண் மதிப்புல சொல்லும்போது, எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம் வந்து BH. அப்ப இதுல இருந்து BH இங்க போயிடுச்சுன்னா B is equal to BH tan theta. இதுதான் டேஞ்சன்ட் விதிக்கான ஃபார்முலா. உனக்கு டைரக்டா கொடுத்திருப்பான், நீங்க உட்கார்ந்து யோசிப்பீங்க எப்படி அந்த ஃபார்முலா வந்துச்சு அப்படின்ட்டு. சரியா? சோ இப்படிதான் அந்த ஃபார்முலா வந்துச்சு. இந்த விஷயம் புரிஞ்சிருக்கும். அப்ப புவிக்காந்த புலம் மட்டும் இருக்கும்போது எந்த விலகலும் இருக்காது. எப்ப இதுல மின்னோட்டம் பாயுதோ அப்ப இந்த மின்னோட்டத்தினால இதனுடைய மைய புள்ளியில இந்த மின்னோட்டம் பாயும் திசைக்கு செங்குத்தாக ஒரு காந்தப்புலம் செயல்படும். அப்ப இப்படி இருக்கக்கூடிய காந்த ஊசி என்ன ஆகுது, விலகல் அடையுது. இந்த மாதிரி மாறும். இப்படி இருக்கக்கூடிய நீடில் இந்த மாதிரி போகலாம். கரெக்டா? சோ நமக்கு பிராக்டிகல் இருக்கு, அப்ப நம்ம தெளிவா பாத்துக்கலாம். சரி, ஓகே. எனிவே, சோ அப்ப formula B equal to BH tan theta 1. சரி, அடுத்து இந்த வட்டச்சுருள்ல மின்னோட்டம் பாயும் போது உருவாகக்கூடிய காந்தப்புலம் ஃபார்முலா நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? இதுல மின்னோட்டம் பாயும் போது இதனுடைய மையத்தில் உருவாகும் காந்தப்புலம் எங்க படிச்சோம்? இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் படிச்ச நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். என்னது? மின்னோட்டம் பாயும் வட்டச்சுருளினால் ஒரு புள்ளியில் காந்தப்புலம். இங்க எழுதுறேன், மின்னோட்டம் பாயும் வட்டச்சுருளின் மையத்தில் காந்தப்புலம், மையத்தில் காந்த புலம். காந்தப்புலத்துக்கு என்ன லெட்டரு? B இல்லையா? நம்ம எண் மதிப்பு எழுதுறோம். அப்ப B is equal to mu naught NI by 2R. இது சமன்பாடு 2. இந்த கொஸ்டின் வந்து தனியா ஒரு 5 மார்க் கொஸ்டின். தயவு செஞ்சு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், சரியா? சோ இந்த 5 மார்க் கொஸ்டின் இதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். வட்டச்சுருள் நீங்க வந்து பிளேலிஸ்ட்ல எடுத்து பாருங்க. அதுல வந்து கடைசியில இந்த சமன்பாடு வரும். ஒரு வட்டச்சுருள மின்னோட்டம் பாயும் போது அந்த வட்டச்சுருளுடைய மையத்துல வந்து உருவாக்கக்கூடிய காந்தப்புலத்துக்கான வாய்ப்பாடு அதுல இருக்கு. நம்ம டெரைவ் பண்ணி வச்சிருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. சோ அதை எழுதிட்டேன், ஓகேவா? சரி. சோ இப்ப என்ன பண்ண போறேன்? இந்த ரெண்டையும் சமப்படுத்த போறேன். ஏன்? இடது பக்கம் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. அப்ப 1 மற்றும் 2 சமப்படுத்த. அப்ப சமப்படுத்த என்ன கிடைக்கும்? வலது சைடு இடது பக்கம் சமமா இருந்தா வலது பக்கம் சமம். அப்ப என்ன வரும்? BH tan theta equal to mu naught NI by 2R இப்படின்னு கிடைக்கும். கிடைக்குமா? சரி. சோ அப்ப இதுல இருந்து I கண்டுபிடிக்கலாம், BH கண்டுபிடிக்கலாம். BH எப்படி எழுதுவீங்க? BH கண்டுபிடிச்சீங்கன்னா BH equal to mu naught NI by 2R tan theta கீழே வந்துடும். Tan theta இப்படின்னு எழுதலாம். இது புவியினுடைய கிடைத்தள காந்தப்புல கூறை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பாடு. என்னங்கிறது நம்ம இங்க பயன்படுத்தக்கூடிய சுற்றுகளின் எண்ணிக்கை, ஐங்கிறது இதுல பாயக்கூடிய மின்னோட்டம், ஆர்ங்கிறது இந்த வட்டச்சுருளினுடைய ஆரம், நெக்ஸ்ட் தீட்டாங்கிறது இந்த இடத்துல உள்ள விலகல் இல்லையா? ஒருவேளை வந்து அந்த காந்த ஊசி இப்படி நின்னுச்சு அப்படின்னா எவ்வளவு டிகிரி? இங்க 30, ஒரு 32 டிகிரி இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து பாத்துக்கோங்க. ஓகே, BH இதுல இருந்து மின்னோட்டமும் கண்டுபிடிக்கலாம். எப்படி? I equal to I எங்கே வச்சுக்கோங்க, இதெல்லாம் மேல கொண்டு போங்க. அப்ப என்ன வரும்? BH இது மேல போயிடுச்சுன்னா 2R tan theta by இதெல்லாம் கீழே வந்துடும் mu naught N. So இந்த வாய்ப்பாடை பயன்படுத்தி இந்த சுற்றுல பாயக்கூடிய மின்னோட்டத்தையும் அளக்கலாம். ஸோ இது முக்கியமான கொஸ்டின். இன்னொன்னு உங்க புக்ல எல்லா சில விஷயங்கள் இருக்கு.
0ல இருந்து 90 டிகிரி வரைக்கும் இருக்கு இல்லையா ஒரு கால் பகுதினா, அதன் அளவுகள் எதுல இருந்து எது வரைக்கும் இருந்தா நலம் அப்படின்னா 30 டிகிரியில இருந்து 60 டிகிரி வரைக்கும் இருந்தா பெஸ்ட். அப்ப எது ஆக்குரேட் வேல்யூ அப்படின்னு பாத்தீங்கன்னா 45 degree is accurate value, சரியான கோணம் அப்படின்னு சொல்லலாம். சரியா? சோ இது ஒரு முக்கியமான 5 மார்க் கொஸ்டின். டேஞ்ஜன்ட் விதி 2 மார்க்ல கேட்போம். திருப்பி நான் சொல்றேன், என்னது? இரண்டு ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கக்கூடிய என்னது காந்த புலங்கள், சீரான காந்த புலங்களில் எதை வைக்கும் போது, ஒரு காந்த ஊசியை வைக்கும் போது காந்த ஊசியானது எப்படி நிற்கும்? இரண்டு காந்த புலங்களுக்கும் தொகுபயன் திசையில் இருக்கும். ஓகேவா? சோ அது முக்கியமான கொஸ்டின், நல்லா தெளிவா படிங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. All the best. Thank you.